ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட மூட்டுகளை வந்து நல்லா strengthen பண்ணுறதுக்கான எளிமையான வார்ம் அப் பயிற்சியும் அப்புறம் அதற்கான எளிமையான ஆசனங்களையும் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் 50+ இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை வந்து என்னோடய பையனை வச்சு பண்ணாமல் என்னோடய அம்மாவை வச்சு பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக கனெக்ட் பண்ணி செய்ய முடியும். அம்மாவை விட சின்ன வயசாக இருந்தீங்க அப்படின்னா அம்மாவே செய்கிறாங்க, நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உந்துதல் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸு, சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இத்தனை நாளாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, பண்ணவங்க பிரேக் பண்ணி விட்டுருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறதுல இருந்து கூட மறுபடியும் உங்களோட ரொட்டீனை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆக்டிவிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஆல் the best எல்லாருக்குமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே தரை விரிப்பு போட்டு நல்லா கால்களை ஸ்ட்ரெயிட்டாக நீட்டி நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். தண்டுவடம் எப்பயுமே ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். ஃப்ரண்ட்டில் நிமிர்ந்து பாருங்கள். கைகளை பின்னாடி சப்போர்ட் பண்ணிவிட்டு உட்காந்துக்கோங்க. நல்லா டீப்பாக ஒரு 3 டைம்ஸ் மூச்சு உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடணும். மூச்சை உள்ளே இழுக்கிறத விட வெளியே விடுற டைம் வந்து ஸ்லோவாக பண்ணணும். இப்போது கால் விரல்களுக்கு செய்ய போகிறோம் அப் அண்ட் டவுன் மூமெண்ட். இப்படி பண்ணுறதுனால ஃபிங்கர்ஸில் இருக்கிற ஜாயிண்ட் எல்லாம் நல்லா strengthen ஆகுறது மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஆகும். டைட்டாக பண்ணி லூஸாக விடுங்க. ஒரு 10 கவுண்ட் வரைக்கும் ஸ்லோவாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது ஆங்கிள் ரொட்டேஷன். மெதுவாக கிளாக் வைஸில் ஒரு 10 கவுண்ட்டுக்கும் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 10 கவுண்ட்டுக்கும் ஸ்லோவாக பண்ணுங்கள். பண்ணுறப்போ ஃபீல் பண்ணி பாருங்கள், உங்களோட கால் மூட்டுகளுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 10 கவுண்ட்டுக்கு மெதுவாக பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது சைட்வேஸில் டச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஸ்ட்ரெச் கொடுத்து வெளிப்பக்கமாக டச் பண்ணுங்கள். கால் முட்டியை தூக்காமல் பண்ணணும். வெளிப்பக்கமாக டச் பண்ணுறது. அப்புறம் ஃப்ரண்ட்டில் நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்குறப்போ முட்டிக்கு நல்லா strengthen கிடைக்கும். ஸ்லோவாக பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டைம்ஸ் சைடில் மட்டும் ஸ்ட்ரெச் கொடுங்க. ரிலாக்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ். முட்டியை வந்து நல்லா இறுக்கமாக டைட் பண்ணிவிட்டு பாதங்களை உள்பக்கமாக கொண்டு வரணும். உள்பக்கமாக கொண்டு வரப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட முட்டி வந்து டைட் ஆயிரும். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் நல்லா உங்களோட முட்டிக்கு strengthen கிடைக்கும். முட்டியை தூக்காமல் தரையிலையே அப்படியே வச்சுக்கோங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரியே ஒரு 10 செகண்ட்ஸுக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். பாதங்களை உள் பக்கமாக வைக்கணும். நல்லா அந்த முட்டிக்கு கீழே ஃபீல் பண்ணி பாருங்கள். முட்டியில் நல்ல ஒரு டைட்டாக ஒரு ஃபீல் கிடைக்கும். ரிலாக்ஸ். இதே பயிற்சியை வந்து கீழே பில்லோ போட்டு கூட ட்ரை பண்ணலாம். அம்மா மெதுவாக ஒரு பில்லோ போட்டுக்கோங்க. முட்டிக்கு கீழே போட்டுட்டு அந்த பில்லோ வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முட்டியில் நல்லா ஃபீல் பண்ணுங்கள். பாதங்களை உள்நோக்கி வச்சுக்கணும். ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்களோட இடது காலுக்கும் இதே மாதிரி ஒரு 10 கவுண்ட்டுக்கு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட வலது காலை ரெண்டு கைகளாலையும் சப்போர்ட் பண்ணி பிடிச்சிட்டு ப்ரீத் இன் பண்ணிகிட்டே ஹோல்ட் பண்ணுங்கள். க்ளோஸாக கொண்டு வந்துட்டு ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே முன்பக்கமாக நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கொடுங்க. இதை ஒரு 10 கவுண்ட்டுக்கு ஸ்லோவாக பண்ணுங்கள். ஹோல்டு பண்ணி ஸ்ட்ரெச் மூமெண்ட்டு. கால் மூட்டுகளுக்கு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். ப்ரீத் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. இன்ஹேல் ஹோல்டு பண்ணணும். எக்ஸேல் பண்ணுறப்போ நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வலது காலை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு ஃபுல்லாக ரொட்டேஷன் பண்ணணும். ஒவ்வொரு கவுண்ட்டுக்கும் கால் மேலே போகிறப்போ மூச்சு உள்ளேயும், கால் கீழே கொண்டு வரப்போ மூச்சு வெளியேயும் பண்ணிகிட்டே ரொட்டேட் பண்ணுங்கள். ஒரு 10 கவுண்ட்டுக்கு பண்ணிக்கிட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்லையும் மெதுவாக ரொட்டேட் பண்ணுங்கள். கால் கீழே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இடது காலுக்கும் அதே மாதிரியே ஃபுல் ரொட்டேஷன் பண்ணணும். ஒரு 10 கவுண்ட்டுக்கு கிளாக் வைஸு, 10 கவுண்ட்டுக்கு ஆன்டி கிளாக் வைஸ். நீங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கூட ஒரு 10 10 கவுண்ட்டுக்கு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரிலாக்ஸ்.
நல்லா டீப் ப்ரீத் ஒரு 3 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹாஃப் பட்டர்ஃப்ளை. உங்களோட வலது காலை மெதுவாக இடது தொடை பகுதியில் வச்சுட்டு முட்டியில் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு கையை வச்சு பாதத்தை பிடிச்சிக்கோங்க. இப்போது செஸ்ட்டு பக்கத்தில் வர்றப்போ மூச்சு உள்ளே இழுத்துட்டு முட்டியை கொண்டு வரணும். முட்டியை கீழே கொண்டு போகிறப்ப மூச்சு மெதுவாக வெளியே விடணும். ஒரு 10 கவுண்ட்டுக்கு மெதுவாக செய்யுங்க. முடிச்சதுக்கப்புறமா உங்களோட இடது காலுக்கும் இதே மாதிரியே செய்யணும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது ஃபுல் பட்டர்ஃப்ளை போஸ். உங்களோட கால் பாதங்களை நல்லா க்ளோஸாக கொண்டு வாங்க. எவ்வளோ தூரம் பெண்ட் பண்ணி கொண்டு வர முடியுமோ கொண்டு வாங்க. சூப்பர்மா, நல்லா க்ளோஸாக கொண்டு வந்துட்டீங்க. இப்போது முட்டியை மேலேயும் கீழேயும் நல்லா மூவ் பண்ணணும். முட்டியை மேலே கொண்டு போகிறப்போ மூச்சு உள்ளே இழுக்கணும், கீழே வர்றப்போ மூச்சை வெளியே விடணும். இதை வந்து ஒரு 30 கவுண்ட் வரைக்கும் மெதுவாக பண்ணுங்கள். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட இடுப்புக்கு கீழ் பகுதியில் வந்து நல்லா strengthen கொடுத்து பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இடுப்பு பகுதியில் ஃப்ளெக்சிபிலிட்டியையும் அதிகப்படுத்தும். மெதுவாக பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் மூட்டுகளை strengthen பண்ணுற சிம்பிளான ஆசனங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.